بسم الله الرحمن الرحيم فمنكم من يبخل فمن يبخل انما يبخل عن نفسه الله الغني وانتم الفقراء صدق الله العظيم அல்லாஹூடைய பெருமையால் இன்றைக்கு ஓதப்பட்ட இருபத்தி ஆறாவது ஜிசுவில்லாஹு அலைஹுடைய பெயராலே சூரா ஓதப்பட்ட பனிரெண்டாவது காலத்தினுடைய கடைசியில் அல்லாஹ் இப்படி ஒரு வாக்கியம் சொன்னான் அல்லாஹுவிற்காக அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யுங்கள் என்று உங்களை அழைக்கப்பட்டால் உங்களில் சில பேர் கஞ்சத்தனம் செய்கிறார்கள் யார் கஞ்சத்தனம் செய்கிறானோ அவன் தனக்குத்தானே கஞ்சத்தனம் தன்னுடைய நப்சுக்கு கஞ்சத்தனம் செய்து கொள்ளுகிறான் இறைவன் எப்போதும் தேவையற்றவன் நீங்கள்தான் இறைவனிடம் தேவையுடையவர்களாக இருக்கிறீர்கள் என்பது இன்றைக்கு போதப்பட்ட ஒரு வசனம் திருக்குறானின் வழிநடுகும் கொடைத்தன்மையை பாராட்டி வசனங்களும் வருகிறது கஞ்சத்தனத்தை இகழ்ந்து பேசிய கஞ்சத்தனத்தை இகழ்ந்து பேசுகிற வசனங்களும் வருகிறது இதே கருத்து குரானின் நிறைய இடத்துல வருகிறது இஸ்ரா இல்ல ஒரு ஆயத்து யாராவது உங்கள்ட்ட வந்து கேட்டாங்கன்னா கையை கழுத்துல கட்டிக்கிட்டு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லாதீங்க உங்க கையை வந்து கழுத்துல இப்படி கட்டிக்கிட்டு உட்காந்துக்காதீங்க அதே சமயம் குள்ளல் பஸ் சும்மா வாரி கொடுக்கறேங்கிற பேர்ல உங்களுக்கே இல்லாத அளவுக்கு பூராத்தையும் வாரி இறைக்கவும் செய்யாதீங்க செலவு செய்வதில் நடுநிலை வேண்டும் தர்மம் செய்வதிலும் நடுநிலை வேண்டும் கொடை வள்ளல்கள் பாராட்டப்படுகிறார்கள் கஞ்சர்கள் இகழப்படுகிறார்கள் கஞ்சத்தனம் குறித்து அதனுடைய கேவலத்தை குறித்து வந்திருக்கக்கூடிய ஹதீசுகள் நிறைய கொடைத்தன்மைங்கிறது அரபுகளிடத்துல ஆக பெரிய பதவி அறியாமை காலத்தில் சரியத்தெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே ஊருக்கு தலைவர் யாரு அப்படின்னா ஊர்ல அதிகமாக கொடை கொடுப்பவர் இறந்து போனதற்கு பிறகு பல நாட்கள் ஒப்பாரி நடக்குமாம் யாருக்கு கொடைத்தன்மையில் அந்த ஊர்ல பிரபலமாக இருந்தவங்களுக்கு தலைமைத்துவம் என்பது யாருக்கு தரப்பட வேண்டும் யார ஊர் தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும் அதிக கொடைத்தன்மை உள்ளவர்கள் அவ்வப்போது வீட்டிலே ஒரு தீப்பந்தம் வைப்பார்கள் நீங்கள் உணவுக்கு எங்கள் வீட்டுக்கு வரலாம் என்று அர்த்தம் நாள் கணக்கில் கணக்கில் அப்படி தீப்பந்தம் வைத்த வீடுகள் எல்லாம் உண்டு சில பேருக்கு அந்த காலத்துல பட்டமே உண்டு கசீரூர் ரமாந்து அப்படின்னு சொல்லி அதிக சாம்பல் உடையவர் அப்படின்னு அர்த்தம் என்ன அதிக சாம்பல் உள்ளவர் அரம்பு கவிதைகள்ல இந்த வார்த்தை ரொம்ப அதிகமா வரும் அதிக சாம்பல் உள்ளவர் என்ன அப்படின்னா அவர் வீட்டுல எப்பவுமே அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கோ யாருக்காவது ஆக்கிட்டே இருப்பாங்க தொடர்ந்து அடுப்பு எறிவத சாம்பல் அதிகம் சாம்பல் அதிகமானவர் என்பது அவர் கொடையாளி என்பதற்கான ஒரு இலக்கிய சொன்னது சாம்பல் அதிகமானவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள் எனவே தலைமைத்துவம் என்பது யார் என்றால் அதிக கொடை கொடுப்பவர் அடுத்து கஞ்சத்தனம் இதற்கு நேர் மாற்றம் சமூகத்துல மரியாதை இல்லை கஞ்சத்தனம் வருகிற ஒரு நல்ல கஞ்சன்னு சொன்னா அவன் பக்கத்துல சபையில உட்கார மாட்டாங்க அரபுகள்கிட்ட அந்த பழக்கம் இருந்தது பக்கத்துல உட்கார மாட்டாங்க கஞ்சத்தனம் வாரிசுகளுக்கு வரும் ஒரு தந்தை கஞ்சனா இருக்காருன்னு வைங்களேன் மக கொடையாளியா இருக்கிறது ரொம்ப ரேர் கஞ்சத்தனம் என்பது வாரிசுகளிடத்திலேயும் தந்தையிடமிருந்து அப்படியே வந்துவிடும் இருக்குன்னாகும் அதிக செல்லும் ககாவிட வைத்து துவா செய்திருக்கிறார்கள் யாரெல்லாம் என்ன கஞ்சத்தனத்தை விட்டும் காப்பாத்து சரி ஏன் இப்படி இந்த கஞ்சத்தனம் இழிவாக பேசப்படுகிறது அப்படின்னா அவனுக்கு நல்ல எண்ணம் இல்லை செலவழிச்சா தீந்து போயிடும் ஆண்டவன் தரமாட்டான் அல்லது மேல நல்ல எண்ணம் உள்ளவன் கஞ்சத்தனம் செய்ய மாட்டான் சில பேர் அவனும் கஞ்சத்தனம் அதாவது அவனுக்கு அவன் மேலேயே கஞ்சத்தனம் நீங்க வந்த வசந்தா பைண்ணவா எம்ஹது அண்ட் நஃப்சி தனக்கு தானே கஞ்சத்தனம் செய்கிறான் நல்ல டிரஸ் போட மாட்டார் இருந்தால் தான் மக்களுக்கு மனைவிக்கு செலவு கொடுக்க மாட்டார் இருந்தால் இந்த மாதிரி விஷயத்துல தன்னுடைய கண்ட்ரோல்ல கட்டு கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிற மனைவி மக்களுக்கெல்லாம் கஞ்சத்தனம் செய்பவன் தன்னுடைய ஆடை தன்னுடைய செலவினத்திலெல்லாம் கஞ்சத்தனம் செய்பவன் மொத்தத்தில் எல்லோரிடத்திலையும் இழிவுக்குரியவனாக அன்றைய சமூகத்தில் கருதப்பட்டார் கொடையாளிகள் காலம் கடந்து பேசப்படுகிறார்கள் இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேலாயிருச்சு ரசூ சல்லா அல்லி செல்லம் காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் ஆட்டம் தாய்ங்கிறவர் இன்னைக்கு வரைக்கும் அவரை தான் கொடையாளியாக சொல்லுகிறார்கள் அரபு கிதாபுகள் அத்தனையில எடுத்தாலும் அரபு உலகத்தில எடுத்தாலும் சும்மா பேச்சுக்கு பேச்சு ஆனா இவர் பெரிய ஆத்தம் தாய் அப்படிம்பாங்க ஏதாவது ஒருத்தர் வாரி வழங்கினார்னா ஆத்தம் தாய் அவ்வளவு ஆத்தம் தாய் ரசூமல்லாவை பார்க்கவில்லை ரசோல்லாவுடைய காலத்துக்கு முன்னாடி உள்ளவர் அவர் வாழ்ந்த ஊரில் பஞ்சம் வீட்டில் ஒண்ணும் இல்லை ஆத்தம் தாயினுடைய மனைவி மக்கள் குழந்தைகள் எல்லாம் வந்து சாப்பிடாம சும்மா அப்படியே விளையாட்டு காட்டி தூங்க வைக்கிறாங்க எல்லாத்தையும் ஊர் முழுக்க பஞ்சம் யாரிடத்திலும் ஒன்றும் இல்லை இரவு மனைவி தூங்கிவிட்டார் மக்களும் தூங்கிவிட்டார்கள் ஆத்தம் தாய் இவ்வளவு கடுமையாக இந்த ஊருக்கு பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறதேன்னு யோசிச்சுட்டு உட்காந்துருக்காரு ஆத்தம் தாய்டே ஒன்றும் இல்லை கொஞ்ச நேரத்துல ரெண்டு மூணு குழந்தைகளோட ஒரு தாய் அந்த ஆத்தமுடைய வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்று ஏதாவது சாப்பிட கொடுங்கன்னு கேக்குது எனக்கு மட்டுமல்ல என் குழந்தைகளுக்காவது வேணும் ஏதாவது சாப்பிட கொடுங்க அத்தம் தாய் வீட்டுக்கு போனா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு எனக்கு சொல்லி அனுப்புனாங்கன்ட்டு வந்து நிற்கிறேன் அந்த அம்மா கொஞ்சம் நேரம் யோசிச்சவரும் ஒன்றுமே இல்லை இப்போதைக்கு அவர்கிட்ட கொடுக்கறக்கு அவர்கிட்ட உள்ள முன்னே ஒன்று அவருடைய வாகனம் அவருடைய ஒட்டகம் நேரம் போனார் அதை எடுத்து அறுத்தார் ஒட்டகத்தை அறுத்துட்டு தீய மூட்டினார் மூட்டி ஒட்டகத்தினுடைய இறைச்சியை சமைக்க ஆரம்பித்தார் சமைக்க ஆரம்பிச்சிட்டு தீப்பந்தத்தை எடுத்து வீட்டுக்கு மேலே வச்சுட்டாங்க ஊரில் உள்ளவங்கெல்லாம் வாங்கணும் அந்த மிட் நைட்டில் அந்த ஊர் முழுக்க அங்கே வந்தது ஊரில் உள்ள எல்லாரும் வந்துட்டாங்க எல்லா வீடுகளும் ஏதோ திருவிழா மாதிரி பிறநாள் மாதிரி ஆயிடுச்சு அன்னைக்கு நைட்டு தாயி தன்னுடைய வாகனத்தை தன்னுடைய ஒட்டகத்தை அறுத்து விரிஞ்சு வச்சிருக்காரு ஒட்டகத்தினுடைய இறைச்சி சதை எலும்பு காலு வரைக்கும் காலையில் ஃபஜர் இல்லை எதுவுமே பாக்கி இல்லை எல்லாத்தையும் எல்லாரும் சாப்பிட்டு முடித்து விட்டாங்க ஒரு துண்டு கூட ஆத்தம் தாய் சாப்பிடல ஆத்தம் தாயினுடைய கொடைத்தன்மையை அவ்வளவு பெருசா எழுதுவாங்க ரசூல்லாவுடைய காலத்துல அவர் வாழல ஆனா அவர் வப்பாத்தானதுக்கு அப்புறம் ரசூல் சல்லா அலி சல்லமுடைய சபையில அவர் பேசப்பட்டார் ஆத்தம் தாய் அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாவும் சொல்லுவாங்க அவர் மிகப்பெரிய கொடை அழிமா அவருடைய மகதான் சஃபானா அப்படிங்கிறவங்க சஃபானா இஸ்லாத்தில் சேர்ந்தவர்கள் அந்த சஃபானா ஒரு தடவை கைதியாக பிடிக்கப்பட்டு கைதியாக கொண்டு வந்து அவர்களை பிடித்து வைத்திருந்தார்கள் சஹாபாக்கள் அப்ப சஃபானா வந்து சூழ்ந்தாவிடத்துல சொன்னது என் தந்தை ஹாத்தம் தாய் ஊரில் உள்ளவர்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கியவர் நீங்க அவருடைய நற்பெயருக்காகவாகுவது நீங்கள் எனக்கு விடுதலை தர வேண்டும் அவர் ரிலீஸ் பண்ணுங்க அவங்களுடைய தந்தை ஆகப்பெரிய கொடையாளியாக இருந்தார் என்று நிசல் அல்லாஹெல்லும் அவர்கள் அவங்க தந்தையை பாராட்டிய ஹதீசிகள்லாம் இருக்கு கொடை கொடுத்தவர்களும் பாராட்டப்பட்டிருப்பது கஞ்சத்தனம் உள்ளவர்கள் இகழப்பட்டிருப்பது எக்கச்சக்கமான நிகழ்ச்சிகள் இஸ்லாமிய வரலாறுகள் ரிசூர் சல்லா அலி சகோதர முறை வேணும் அதிருதி அல்லாடைய கூட பிறந்த சகோதரர் ஒருத்தர் பேர் ஜாஃபர் ஜாஃபர் அல்லானுடைய மகன் அப்துல்லா உடம்பு சரி இல்லாம படுத்திருக்காருன்னு அதே நான் யாருமே பார்க்க வரல நிறைய பேர் என்ன நோய்வாய்பட்டால் விசாரிக்கிறதுக்கு நிறையா வருவாங்களே யாருமே வரலையே என்னை பார்க்குறக்கு நல்லா தானே வாழ்ந்துருக்கேன் நான் உடம்பு சரியில்லாமல் படுக்கிறப்போ யாரும் வரலன்னா சரியில்லையா அது அப்போ நம்ம நடவடிக்கை சரியில்லை இப்போ கூப்பிட்டு பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கேட்டார் ஏன் என்னை பார்க்குறக்கு நிறைய பேர் வரலை அவங்க சொன்னாங்க ஊரில் எல்லாரும் உங்கள்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க இப்போ நீங்கள் உடம்பு சரியில்லாமல் படுத்துருக்கிறீங்க யாரு வந்து உடம்பு சரியில்லாமல் விசாரிக்க வந்தாலும் பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது நீங்க கேட்கலன்னாலும் முகத்துல முழிக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வரல அப்துல்லாஹின் ஜாஃபர் இது அபி தாலிப் அப்போ அப்துல்லாஹின் ஜாஃபர் அதி சொன்னாங்க ஊர்ல ஒரு தண்டூரா போடு எங்கிட்ட கடன் வாங்கின எல்லாத்தையும் நான் மன்னிச்சுட்டேன்னு சொல்லுவேன் யாரும் கடனை திருப்பி தர வேண்டாம் எல்லாத்தையும் மன்னிச்சிட்டேன்னு சொல்லு அதுக்காக சந்திக்கிறதை எல்லாம் நிறுத்திக்க வேணாம்னு சொல்லு நோய்வாய்ப்பட்டிருக்கிறவனை பார்க்க கூட வரலங்கிற அளவுக்கா வந்து இவங்களை இதாயிடுச்சு போய் எல்லா பக்கமும் அறிவு செஞ்சாங்க அப்துல்லா ஜாபருக்கு தர வேண்டிய கடன் பூரா இல்லை அப்படின்னு மறுநாள் அவங்க வீட்டில் நுழைய முடியாத அளவுக்கு கூப்பிட்டோம் அவ்வளோ பேரும் போய் நிற்கிறாங்க ஒரு மனிதன் வாரி வழங்குகிற தன்மையில் இடம் இடம்பெறது பெரிய விஷயம் அதுல குறிப்பா கஞ்சத்தனம் உள்ளவன் அவன் அவனுக்கு கஞ்சத்தனம் செய்து கொள்ளுகிறான் அவன் மனைவி மக்களுக்கு கஞ்சத்தனம் செய்து கொள்ளுகிறான் குறிப்பாக அவனுக்கு மீது நல்ல எண்ணம் இல்லை ஏன்னா கொடுத்தா இது வராது காலியா போயிடும் அதுக்கப்புறம் நம்ம காசு இல்லாம உட்காந்துக்குவோம் இதுதான் ஒரு கஞ்சனுடைய அவனுடைய கான்செப்ட் இப்போ கொடுத்து காலியாகி உட்காந்துக்குவோன்னா நீ அல்லாவை நம்பலன்னு அர்த்தம் நல்லா கொடுப்பான்னு உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் கஞ்சன் இகழப்படுவதற்கு முதல் காரணம் அதுதான் அதாவது வரம்பு மீறி செலவு செய்கிறது வேற அதை மாரிக்கா ஏற்றுக்கல இங்கே ரெண்டு வார்த்தை தமிழில் சொல்லுவாங்கள்ல ஊதாரி தனம் ஒன்று உணோவித்தனம் ஒன்று ஊதாரி தனம்னால் சும்மா பாரி கண்டபடி இறைக்கிறது அர்த்தமில்லாமல் செலவு செய்யறது ஆடம்பரத்துக்கு அநாவசியத்துக்கெல்லாம் இதுக்கெல்லாம் பேர் ஊதாரி தனம் இன்னொரு வார்த்தை இருக்கு உலோபித்தனம் உலோபித்தனம்னா என்ன தெரியுமா எதுக்கு செலவழிக்கணுமோ அதுக்கு கூட செலவழிக்காம ஒருத்தர் இருந்தா அவனுக்கு பேரு உலோபி அவனுக்கு பேரு கஞ்சன் நீ மனைவிக்கு கொடுத்தாகணும் நீ மக்களுக்கு கொடுத்தாகணும் அவங்களுடைய ஆடம்பரத்துக்கு இல்லைன்னாலும் அவங்க அவசியத்துக்கெல்லாம் கொடுத்தாகணும் அல்ல அவசியத்துக்கு கூட கொடுக்காம ஒருத்த இழுத்து குடிச்சு வச்சிருந்தான்னா அவனுக்கு பேரு உலோபின்னு அர்த்தம் இந்த ஆயத்துல இன்னைக்கு ஓதன ஆயத்துல வந்ததாக தான் செலவழிங்கள் என்று கூப்பிட்டால் உங்களிலே சில பேர் கஞ்சத்தனம் செய்கிறார்கள் யார் கஞ்சத்தனம் செய்கிறானோ அவன் உணர்ந்து கொள்ளட்டும் நீ உனக்கு நீயே கஞ்சத்தனம் அல்லாஹ் எப்போதும் செல்வந்தன் நீங்கள் எப்போதும் தேவையுடையவர்கள் சொல்லிடு அதோட அந்த சூறம் முடியுது என்ன வார்த்தையில தெரியுமா நீ செலவழிப்பதற்கு மறுத்தால் தவல்ல உங்களை போக்கிவிட்டு வேறு ஒரு கூட்டத்தை அல்லாஹ் அந்த இடத்திற்கு கொண்டு வர முடியும் அதாவது நீ செலவழிக்கல செலவழிக்கிற மாதிரி ஒருத்தெட்டு ஆண்டவன் கொடுக்க முடியும் உன் இடத்துல அவனை ரீப்ளேஸ்மெண்ட் கொண்டு வந்து இன்னொருத்தரை உட்கார வைக்க முடியும் கஞ்சர்களுக்கான கஞ்சத்தனம் செய்பவர்களுக்கான எச்சரிக்கை கேட்டாங்க யாரெல்லாம் கஞ்சத்தனம் செய்வதை விட்டும் கஞ்சத்தனத்தை விட்டும் யாரெல்லாம் என்னை காப்பாற்று வருது இயலாமையை விட்டும் கஞ்சத்தனத்தை விட்டும் என்னை காப்பாற்றுகள் சில பேர் சொல்லுவாங்க இல்லையா சாப்பாட்டு கையில காக்கா கூட வருத்த மாட்டாங்க என்ன ரெண்டு பருக்க போயிடும் சில சில பேர் வந்து வரலாறுல படிச்சு பார்த்தா செழிப்பா வருது அவங்களுடைய கொள்கையே அப்படி இருந்திருக்கு ஒருத்தர் இருந்தார் அபுல் அபுல் அஸ்வத் அத்துவனி அப்படின்னு ஒருத்தர் ஒரு மார்க்க அறிஞர்கள்ட்ட என்ன பேமஸ்ன்னா அரபு இலக்கியத்துல கிங் அவர் பயங்கரமான அரபு இலக்கண இலக்கியம் இந்த கிராமருங்கிறாங்கல்ல தன்னிகரற்ற பெரிய ஆளு சில பெரிய ஆளா இருந்தாலும் சின்னதா ஏதாவது குறை இருக்கும் இந்த குறை இருந்துச்சு என்னன்னா கஞ்சத்தனம் கஞ்சத்தனம்னா பரவாயில்ல கஞ்சத்தனத்தை அவர் கொள்கையா வச்சிருந்தார் என்ன கொள்கைன்னா ஏழைகளுக்கு கொடுக்காதீங்க எல்லாத்தையும் சொல்றது அவர் கொடுக்காதீங்க அவங்கள்ட்ட ஏதாவது நன்மை இருக்குன்னு நல்லா தெரிஞ்சிருந்தா அல்லாவா கொடுத்துருப்பாங்கல்ல நீங்க கொடுக்காதீங்க கொடுக்க கூடாதான் ஏன்னா அவன் நல்லவனா இருந்திருந்தா அல்லாமே கொடுத்துருப்பான்ல நீங்க கொடுக்காதீங்க யாருக்கும் மனுஷன் நோத்தா போற வரையும் ஊ ஒரு பைசா கொடுத்தது இல்லை ஒரு பருக்க கொடுத்ததில்லை சாப்பிடுறப்ப வந்தாலும் துறச்சு விட்டுருவாரு ஒரு ஆள் முடிவு பண்ணியே அவர் அவரு சாப்பிட்டுருக்குறப்போ பெரிய தட்டு ஃபுல்லா எல்லாம் வச்சிருக்கு நிறைய ஹைட்டா இருக்கு நடுவுல ரொட்டி உட்காந்து சாப்பிட்டு இருந்தாரு வந்துட்டாங்க அந்த வந்திருக்கிற முடிவு என்ன தெரியுமா இந்த கூட எப்படியாவது இன்னைக்கு உட்காந்து சாப்பிடு பாத்திரலாம் பேச்சு கொடுப்போம் அப்படின்னு இவர் வந்து கொள்கை முடிவு கொடுக்கக்கூடாதுங்கிறது சும்மா இப்ப இல்லை அப்படிங்கிறதுனால என்ன இல்லை கொடுக்கக்கூடாதுங்கிறது அவருடைய அவர் இதுக்கு ஆகப்பெரிய ஆளின் ஆளின்னா இந்த அரபு இலக்கண இலக்கியத்தில் பயங்கரமான வேலை செஞ்சிருக்காரு அவர் கவிஞர்கள்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுற ஆள் அபுல் அஸ்மது தோலி அவர் வந்தாலும் மெதுவாக பேச்சு கொடுவதற்காக வர்ற வழியில உங்க குடும்பத்தை பார்த்தேன் அப்படின்னார் அவர் என்னமாவது பேசுவோம் பேசுனா அப்புறம் வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவாருன்னு நினப்பு வர்றப்ப உங்க குடும்பத்தை பார்த்தேன் ஆமா நான் அங்கதான் விட்டுட்டு வந்தேன் இவர் என்னமாவது சொல்லி உள்ள வரலான்னு அவரு என்ன சொன்னாலும் அவனை தட்டுக்கு மட்டும் விட்டுறக்கூடாதுன்னு இவர் குடும்பத்தை அங்கதான் விட்டு வந்தேன் உங்க மனைவிய பார்த்தேன் அம்மா அதுவும் அங்கதான் இருந்தது உங்க மனைவி கர்ப்பமா இருக்கிறாங்க கர்ப்பமா தான் விட்டுட்டு வந்தேன் திரும்ப அடுத்தடுத்து ஒவ்வொன்னா வர்றாரு விஷயம் தெரியுமா இப்ப வர்றப்பதான் தெரிஞ்சது குழந்தை பிறந்திருச்சு அவங்க கர்ப்பமா இருந்தா குழந்தை பிறகுதான் செய்யும் இப்படி போகுது குழந்தை பிறந்தது ரெண்டு குழந்தை ரெட்ட குழந்த பிறந்திருக்குது ரெண்டும் ஆணு அவங்க அம்மாவும் அப்படித்தான் பெற்றா அதனால அதுவும் அப்படித்தான் பிறக்கும் மாமியாவ சொல்றார் மாமியாவுக்கு தான் பெருச்சு இதுக்கு அப்படிதான் ரெண்டு தான் அதுல ஒன்னு மவுத்து ஒரு குழந்தை போத நல்லதா ரெண்டு குழந்தை பால் கொடுக்க முடியாது அவனால இப்படி ஓடுது என்ன சொன்னா அந்த இன்னொன்னு மவுத்தா போச்சு சகோதரன் போனதுல அவனும் போயிருப்பான் பேசிக்கிட்டே இருக்காரு இந்த ஆளு பான் உள்ள கூப்பிடுற இல்லை இல்ல அந்தாலும் விடுற ஐடியால இல்ல சகோதரன் போனதுல அவனும் போயிருப்பான் இப்படி சொல்லிட்டாரு கடைசியா கேட்டாரு உங்க உணவு ரொம்ப ருசியா இருக்குமாமே அதனாலதான் தனியா சாப்பிடுற உணவு தட்டுக்குள்ள எப்படியாவது போயிடலான்னு அவரு பாக்குறாரு இவர் எந்த வகையிலயும் உணவுக்கு வந்து உள்ள கூப்பிடுற மாதிரி இல்லை அரபுகள்கிட்ட வந்து பெரிய ஆளுங்களா இருப்பாங்க ஆனா கஞ்சத்தனை உள்ள வந்துடுவோம் என்ன தெரியுமா சமூகத்துல மரியாதையை இழந்து விடுவார்கள் இன்றைக்கு ரெண்டு மூணு வசனங்கள் இந்த மாதிரி வந்தது கடைசியா சூரத்து முஹம்மதுனுடைய லாஸ்ட் வசனம் செனவொழியுங்கள் என்று அழைப்பு கொடுக்கப்பட்டால் உங்களிடத்தில் கஞ்சத்தனம் செய்கிறார்கள் அவன் அவனுக்கே கஞ்சத்தனம் செய்து கொள்ளுகிறான் மறுமையில சதைகள் குறை செனவழியுங்கள் என்று அழைப்பு கொடுக்கப்பட்டால் உங்களிடத்திலே கஞ்சத்தனம் செய்கிறார்கள் பமின் கொகல் வாசிகை கஞ்சன் அவன் அவனுக்கே கஞ்சத்தனம் செய்து கொள்ளுகிறான் மறுமையில சதைகள் குறைவாக இருப்பாங்களாம் சதை குறைவா அங்கங்க திடீர் திடீர்னு சதை கம்மியா இருந்தா அந்த உடம்பு எப்படி அசிங்கமா இருக்கும் எந்த மாதிரி இருக்கும் இதெல்லாம் வந்து கஞ்சத்தனத்தினுடைய பல்வேறு விதமான இகழ்ச்சி மறுபக்கம் சாம்பல் அதிகம் உடையவர்கள் கொடைத்தன்மை உடையவர்கள் ஊர் தலைவர்களாக இருக்கிறவங்களே யாருன்னா அரபுகள் தேர்ந்தெடுக்கிறப்போ சிறந்த கொடையாளர்களை தான் தேர்ந்தெடுப்பார்களாம் எனவே அல்லா சொல்லுவது போல என்னிடத்தில் ஒண்ணும் இல்லை என்று கழுத்திலே கை வைத்து கையை கொள்ளவும் வேண்டாம் நான் தரம் பாருன்னு சொந்தமா ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு வாரி அரைக்கவும் வேண்டாம் செல செலவு செய்வதில் எப்போதும் நடுநிலை வேண்டும் ஆனா இதுக்கு விதி விளக்கா ஆத்தம் தாய் போன்றவர்கள் ஆத்தம் தாய் எல்லாம் சொல்றோம் அவர்களும் சரி அவங்களுடைய வீடும் சரி தங்களுக்கு இல்லை என்ற போதும் கொடுப்பார்கள் இஃப்தாருக்கு முன்னாடி கடைசியா இருந்தது ஒரு பேர் சம்பளம் ஒரு தாய் ரெண்டு குழந்தை ரெண்டு பெண் குழந்தை ஐஷா அம்மா சதக்கா செய்து விடுவார்கள் நீ கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய தடவை வாங்கி அந்த தாய் அதை ரெண்டாக பிரித்து இந்த குழந்தைக்கும் அந்த குழந்தைக்கும் கொடுத்து விட்டு தான் பட்டினியோடு போவாள் ரசூருல்லா செல்லாலே செல்லம் அந்த தாயை பார்த்துட்டு அம்மா அழுதுருவாங்க வாங்கிட்டு பிள்ளை பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்கு கொடுத்துட்டு அது பட்டினியோட போறத ரசூலுல்லா வந்த உடனே வீட்டுக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் அதை சொல்லுவாங்க யாசகம் கேட்டு ஒரு பெண் வந்தது ரெண்டு குழந்தைகளோடு வந்தது இருக்கிற ஒரு பேரிச்சம்பளத்தை ரெண்டையும் பிரித்து கொடுத்துட்டு தான் பட்டினியோடு போகிறது அம்சல்லு அலிகு வசல் அவர்கள் அந்த பெண்ணை பா பாராட்டி அது சொர்க்கவாசிகளில் சேரும் அப்படிங்கிறதையெல்லாம் எல்லாம் பெருமாள் சல்லு அலிக் வசல்லம் சொல்லுவார்கள் இருக்கிறத பூரா ஒரு தடவை இஸ்லாமிய அறிஞர் ஆரிஃப் பில்லா ஒருத்தருட்டல்லாவுடைய கொடைத்தன்மையையும் ஆத்தம் தாயுடைய கொடைத்தன்மையும் கம்பேர் பண்ணி பேசினாங்களாம் ஆத்தம் தாய் ரொம்ப கொடுத்துருவாரா ரசூல்லா கொடுத்துருவாரா அப்படிங்கிற மாதிரி அந்த ஆத்தம் தாய்க்கு சப்போர்ட் பண்ணவர் அவரை தூக்கி வச்சு பேசினவர் சொன்னாராம் ஆத்தம் தாய் எப்படி கொடுப்பாரு தெரியுமோ அவர் வீட்டுக்கு ஏழு வாசல் இந்த வாசல் வழியா வந்தாலும் கொடுப்பாங்க அவனே அங்க வாங்கிட்டு திரும்ப இந்த வாசல் வழியா வந்தாலும் கொடுப்பாரு இந்த பக்கம் முன்னாடி வாசல் வழியா மூணாவது வந்தாலும் கொடுப்பாரு ஏழு வாசல்ல ஏழு தடவை வந்தாலும் இல்லைன்னு சொல்லாம கொடுப்பாரு அவரு தான் ஆத்தம் தாய் உங்க அப்படி கொடுப்பாருன்னு கேட்டிருக்காரு இப்படி சொன்னாரா எங்க ரசூல்தான் ஒரு வாசல்ல ஒரு தடவை கொடுத்துட்டா அவன் ரெண்டாவது வாசலுக்கு வரவே மாட்டான் ஏன்னா இருக்கிறத போராத்தையும் தூக்கி கொடுத்துருவாங்க அவரு அங்க ஏழு வாசலுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் வச்சிருக்காரு அடுத்த அடுத்த வாசலுக்கு வந்தா நாயகம் கொடுத்தால் நாயகத்தினுடைய தர்மம் சம்பந்தமாக வருகிறது எப்படி வீசும் காற்றை போல தர்மம் செய்வார்கள் அதனால நல்ல பாதைகளில் அல்லாகவுக்காக என்று எப்போது அழைக்கப்பட்டாலும் நடுநிலையோடு கஞ்சத்தனம் காட்டாமல் செலவு செய்யப்பட வேண்டும் என்பதை இந்த ஆயத்தை வலியுறுத்துகிறது துவா செய்வோம் அல்லாக விடத்தில் உயர்ந்த நற்குணங்களை நமதாக்கிக் கொள்ளவும் غنغله نام الله امين يا رب العالمين اللهم ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمن تقصير اعمالنا يا رب العالمين وسلم وسل على سيدنا محمد وعلى وصحبه اجمعين والحمد لله رب العالمين இதற்குரிய விளைப்பிலை இருபத்தி ஒன்று மூன்றாவது பத்தினுடைய ஃபர்ஸ்ட் நைட்டு ஏற்கனவே நம்ம அறிவித்த பிரகாரம் இன்ஷா ஒரு மணிக்கு கேமல் ரயில் தொழுகை இங்கே ஆரம்பமாகும் வாய்ப்புள்ளவர்கள் இதில் கலந்து கொண்டு மாதிரி கேட்டுக்கொள்ளப்படுகிறது கொஞ்சம் சகர்த்தாருடைய டைமிங் எல்லாம் மாறுது கொஞ்சம் கவனத்தில் வையுங்கள் நாலு ஐம்பத்தி ஒன்றுக்கு பாக சொல்லுவாங்க அஞ்சு பத்துக்கு இன்ஷா எக்காமத்தில் நடைபெறும் صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد